தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை, பூசம் நட்சத்திரம், மதியம் 2:50 வரை, பிறகு ஆயில்யம். இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள், ஆடி அமாவாசை, நிலவு மறைந்த நாள். நிலவு நிறைந்த நாளும் நிலவு மறைந்த நாளும் நம் முன்னோர்கள் வழிபாடுகளை வைத்துக் கொள்ள வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. நிலவு நிறைந்த நாளில் முருகப்பெருமான் வழிபாடு, நிலவு மறைந்த நாளில் முன்னோர் வழிபாடு. சரி, இறந்த பிறகு அவர்களுக்கு திதி கொடுக்கிறோம். ஆனால் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுதும் அவர்களை பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்னு தான் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு ஔவையார் சொன்னார். பொதுவாகவே வாழ்க்கையில் பெற்றோர்களை பேணி நம்ம வச்சுக்கணும். அவர்களால் நமக்கு முகவரி கொடுத்தது அவங்க, அதனால் அவர்களை நீங்கள் பேணி வைத்துக் கொள்ள வேண்டும். பின்னாலே வந்த முன்னோர்களை இறந்தவர்களையும் திருப்திப்படுத்துவதற்கு இது போன்ற திதிகள் வருகின்ற பொழுது, அமாவாசை என்ற திதி வருகின்ற பொழுது இன்றைக்கு நாம் அவர்களை நினைத்து வழிபட வேண்டும். அது மட்டுமல்ல, இன்று பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது, சிலருக்கு ஏதாவது அன்னதானங்கள் கொடுப்பது, இப்படியெல்லாம் செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அகலும். சரி, இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, வாழ்க்கை வளம் பெற சில பேர் வந்து ஒரு நல்ல கருத்து சொல்ல போகிறேன். சார், கல்யாணம் பேசிக்கிட்டே இருக்கோம், கிட்டத்தட்ட 41 வருஷம் ஆச்சு, இன்னும் கல்யாணம் முடியலை. சார், திருமணமாகி 8 வருஷம் ஆச்சு சார், எவ்வளவோ முயற்சி செய்தோம், டாக்டர்கிட்ட எல்லாம் காமிச்சோம் சார், பிள்ளையே பிறக்கலை அப்படிம்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க, உத்தியோகத்தில் நிலைக்கவே இல்லை, ஒரு இடத்துக்கு போனோன்னா 6 மாதம் இருக்கேன், 1 வருஷம் இருக்கேன், திரும்ப அந்த மேலதிகாரியோட சண்டை வந்துருச்சு, திரும்ப வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, அந்த காலத்திலேயே பரிகாரங்கள் பற்றி ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்காங்க ஜோதிட சாஸ்திரத்தில். அது பல ஆயிரக்கணக்கான பரிகாரங்கள் இருக்குது, பல ஆயிரக்கணக்கான ஆலயங்கள் இருக்குது. அவற்றையெல்லாம் உங்களுக்கு நான் அந்த தந்தி தொலைக்காட்சியில் படிப்படியாக சொல்ல போகிறேன். ஒரு சின்ன இது ஒரு எளிய பரிகாரம். பிரதோஷம்னு வருது இல்லையா, நந்தியை கும்பிடக்கூடிய நாள் 15 நாளைக்கு ஒருக்கா வரும். அந்த பிரதோஷ நாளில் அந்த உற்சவ விக்கிரகத்தை வச்சு தூக்கிக்கிட்டு வருவாங்க கோயிலில். சிவபுராணம் படித்து நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்னு படித்து பிரகாரம் சுற்றி வருவாங்க. உற்சவ விக்கிரகத்தை ஒரு காளை வாகனத்தில் வச்சு அப்படி வருகிற பொழுது தென்மேற்கு மூலை எதுன்னு பார்க்கணும். தென்மேற்கு மூலையில் வருகின்ற பொழுது அந்த உற்சவ விக்கிரகம் வருகின்ற பொழுது நம்ம அதுக்கு தீபம் காமிப்பாங்க. அப்போ நம்ம மனசில் எதை நினைக்கிறோமோ அது நடக்கும். அந்த நேரம் வந்து அந்த இடம் வந்து ரொம்ப அற்புதமான இடம். ஆகையினாலே இது போன்ற எளிய பரிகாரங்கள் ஏராளமாக இருக்குது. இது மாதிரி கொடுத்த கடன் வசூலாகிறதுக்கு என்ன பரிகாரம், அது மாதிரி தாமதப்பட்ட காரியம் தடையின்றி நடக்கிறதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையெல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு இந்த தந்தி தொலைக்காட்சியிலே சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, இன்று முன்னோர்களை வழிபட்டு முன்னேற்றம் காண வேண்டிய நாள். முக்கிய புள்ளிகளை சந்தித்து உங்களுடைய வாழ்க்கை பாதையில் சீராக்கிக் கொள்ள வழிவகுத்துக் கொள்வீர்கள். பணவரவு திருப்திகரமாக இருக்கிறது. அதே நேரத்தில் பிறருக்கு கைமாற்றாக கொடுத்த தொகை கூட உங்களுக்கு வரலாம். பயணங்களும் உங்களுக்கு பலன் தருவதாகவே அமையும். இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் திடீரென அறிமுகமான ஒருவர்களால் திசை திருப்பம் ஏற்படுகின்ற நாள். திறமை மிக்கவர்கள் உங்கள் பணிக்கு ஒத்துழைப்பு செய்வார்கள். பணியாளர் மாற்றங்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். வியாபாரத்தில் கணிசமான லாபம் கைகளிலே புரளப் போகிறது. இந்த நாள் இனிய நாள்.
மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு வருமானம் திருப்தி தரும் நாள். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாக வள்ளல்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். அதே நேரத்திலே நீங்கள் கேட்ட இடத்தில் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் கூட்டாளிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். திடீரென மாலை நேரத்திலே ஒரு மங்கள செய்தி ஒன்று உங்களை தேடி வரலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த சந்திரபலம் நன்றாக இருக்கிறது. சந்திரன், சூரியன், புதன் உங்கள் ராசியில். சிந்தித்த காரியங்கள் சிறப்பாகவே நிறைவேறும். சோகங்கள் மாற சுற்றி இருப்பவரை கொஞ்சம் அனுசரித்துக் கொள்ள வேண்டிய நாள் என்று கூட நான் சொல்லுவது வழக்கம். காரணம், அஷ்டமத்தில் சனி இருக்கின்றார். எனவே சுகங்களும் சந்தோஷங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இன்று ஏதாவது நீங்கள் புது முயற்சி செய்ய நினைத்தால் மதியத்திற்கு மேல் செய்வது நல்லது. மதியத்திற்கு மேல் நீங்கள் செய்யும் முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கலாம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு கண்டகச்சனியின் ஆதிக்கம் ஒருபுறம், அஷ்டமத்தில் ராகு ஒருபுறம். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. போராட்டமான வாழ்க்கை அமையலாம். எதையும் உடனடியாக செய்ய இயலவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். தொழில் கூட்டாளிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். ஆலய வழிபாட்டில் ஆர்வம் காட்டினாலும் மன நிம்மதி இல்லையே என்று நீங்கள் கவலைப்படுவீர்கள். என்ன இருந்தாலும் உங்களுக்கு இடமாற்றங்கள் பற்றிய சிந்தனை அதிகரிக்கின்ற நாள் இந்த நாள். கன்னிராசி நேயர்களே, ஜென்மத்தில் கேது, ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். புனித பயணங்கள் செல்ல வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். அந்த எண்ணங்களும் இன்று செயலாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகள் இன்று விடுமுறை நாளாக இருந்தாலும் கூட உங்களுக்கு வேலைகளை சொல்லுவார்கள். வேலைப்பளு கூடினாலும் கூட அவர்களிடம் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும் என்பதால் நீங்கள் அதை செய்யவும் நினைப்பீர்கள். என்ன இருந்தாலும் இன்று ஆடி அமாவாசை என்பதால் முன்னோர்களை வழிபடுவது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் நிம்மதிக்கான நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். நிகழ்கால தேவைகள் கடைசி நேரத்தில் தான் பூர்த்தியாகும். என்றைக்கோ வாங்கி போட்ட இடம் இன்று கொஞ்சம் கூடுதல் விலைக்கு விற்று லாபத்தை கொடுக்கப் போகிறது என்ற ஒரு மகிழ்ச்சியும் உங்களுக்கு வரலாம். அஷ்டமத்தில் செவ்வாய் இருக்கின்ற பொழுது அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. ஆனால் குருவோடு இணைந்த குரு மங்கள யோகத்தை உருவாக்குகிறார். எனவே இல்லத்திலே ஒரு சுபகாரியம் நடைபெற வேண்டும். அதற்கு பணமில்லையே என்று கவலைப்பட வேண்டாம். எந்த ரூபத்திலும் உங்களுக்கு பணம் கைக்கு வந்து சேர வேண்டும். எனவே சொத்து விற்பனையின் மூலம் ஒரு சிலருக்கு கிடைக்கலாம். அல்லது வேறேனும் பொருள்களை, விலை உயர்ந்த பொருட்களை விற்று அதன் மூலமும் உங்களுக்கு வருமானங்கள் வரலாம். அந்த அடிப்படையில் இன்று உங்களுக்கு யோகமான நாளாகவே இருக்கிறது என்றாலும் கூட இன்று உங்களுக்கும் முன்னோர் வழிபாடு கண்டிப்பாக தேவை. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு வழிபாட்டில் கவனம் செலுத்தி வளர்ச்சியை கூட்டிக் கொள்ள வேண்டிய நாள். இன்று திதி கொடுப்பதன் மூலமாக உங்களுடைய விதி மாறலாம். அதே நேரத்தில் பணம் பல வழிகளிலும் வந்து பையன் நிரப்பும். பக்கபலமாக உங்களுக்கு நண்பர்கள் இருப்பார்கள். நேசக்கரம் நீட்டுபவர்களின் எண்ணிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். பக்கத்து வீட்டாரின் பகை மாறும். சிக்கல்களிலிருந்தும் சிரமங்களிலிருந்தும் விடுபடுவீர்கள். முன்னேற்ற பாதையில் இருந்த முட்டுக்கட்டைகள் அகலும். நாலாம் இடத்திலே சனி இருப்பதாலே, அது வக்ர இயக்கத்தில் இருப்பதால் ஆரோக்கியம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரியும் நாள் இந்த நாள்.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டும். இறைவனை பூஜித்து செய்ய வேண்டும். நீங்கள் உங்களோடு பக்கத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்களா என்றால் சந்தேகம்தான். யாரையும் இன்றைக்கு நீங்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக வைத்துக் கொள்ள இயலாது. ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டிய நேரம். விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே நேரம் குரு வீடு உங்களுடைய ராசிநாதன். எனவே இன்று முன்னோர்களை வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, குரு பார்வை இருக்கின்றது. குழப்பங்கள் தீரும், குதூகலம் கூடும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குளிர் சாதன பெட்டி, மின்சாதன பொருட்களை வாங்குவதிலே ஆர்வம் காட்டுவீர்கள். அதே நேரத்தில் மூன்றாம் இடத்திலே ராகு. முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க முக்கிய புள்ளிகளின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. கும்பராசி நேயர்களே, ஜென்மச்சனி வக்ர இயக்கத்தில் இருக்கின்றார். எதையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. எந்த புது முயற்சிகள் நீங்கள் செய்தாலும் அதில் வெற்றி பெறுமா என்பது சந்தேகம்தான். எட்டாம் இடத்திலே, அதாவது உங்கள் ராசிக்கு எட்டிலே கேது இருக்கின்றார். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் என்றாலும் கூட சில ஆலயங்களுக்கு செல்ல நினைப்பீர்கள், ஆனால் செல்ல இயலாது. குடும்பத்தினர் ஒத்துழைப்பு குறைவாகவே இருக்கும். மனக்கவலைகள் அதிகரிக்கும் இந்த நாளில் உங்களுக்கு முன்னோர் வழிபாடு உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வித்திடும். ஆடி அமாவாசை என்பதனாலே அருகில் இருக்கும் சிவாலயங்களுக்கு சென்று வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். வளர்ச்சியில் உள்ள தளர்ச்சி அகலும். மீனராசி நேயர்களே, இன்று மிகச்சிறந்த நாள். யோசிக்காது செய்த காரியங்களில் கூட யோகங்கள் ஏற்படும். வருமானம் திருப்திகரமாக இருக்கிறது. வாங்கல் கொடுக்கல்களை ஒழுங்கு செய்து கொள்வீர்கள். பணப்பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை கூட உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். செவ்வாய் மூன்றிலே இருப்பதனாலே முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீர்கள். கோபத்தை மட்டும் குறைத்துக் கொள்வது நல்லது. முன்கோபத்தின் காரணமாக சில முக்கிய புள்ளிகளை பகைத்துக் கொள்ள நேரிடும். கவனம் தேவை. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.